அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வணக்கம், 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 வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, தைராய்டு டிசார்டர், தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள். ஆண்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, பெண்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கு குழந்தையின்மை அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக இருக்குது. ஒரு காலத்தில் 10 குழந்தைகள் 12 குழந்தைகள் பெற்ற தமிழகத்தில் ஒரு குழந்தை கூட பெற முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுட்டோம். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். ஆண்மை பெண்மை இரண்டு குறைபாட்டுக்குமே மிக முக்கிய காரணம் தைராய்டு சுரப்பி தான். கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி, கர்ப்பப்பையினுடைய பலம், அதே போல் ஆண்களுடைய விதைப்பையினுடைய பலம் பலவீனம், இது எல்லாமே தைராய்டு சுரப்பியை வச்சு தான் நிர்ணயமாகுது. அதே போல் உடல் பருமன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா குண்டாக இருப்பாங்க, சாப்பிட்றது மிக குறைவாக இருக்கும், ஆனால் உடல் பருமன் மிக அதிகமாக இருக்கும். அதற்கு காரணமுமே இந்த தைராய்டு சுரப்பில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் தான். நிறைய பேர் உயரமாக வளர மாட்டாங்க, நிறைய பேர் நல்ல உயரமாக வளருவாங்க. உயரமாக வளருவதற்கு தைராய்டு சுரப்பி உதவி செய்யணும். ஒரு மனிதனுடைய உயரம் என்பது தைராய்டு சுரப்பியை வச்சு தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. மெட்டபாலிசம் அப்நார்மல் ஆகிறது. இப்போது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு முழுமையாக செரிமானமாகி செரிமானமான சத்துக்கள் நல்ல சக்தியாக, நல்ல இரத்தமாக, நல்ல எலும்பாக, நல்ல தசையாக, நல்ல இரத்தமாக மாற்றப்பட்டு கழிவுகள் முழுமையாக முறையாக வெளியேற்றப்பட்டு எல்லா இடங்களுக்கும் சத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது இந்த தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது மெட்டபாலிசத்தை முழுமையாக பாதிச்சிடும். அப்போது என்ன சாப்பிட்டாலுமே சக்திகள் முழுமையாக உறிஞ்சப்படாமல் கழிவுகள் வெளியே வந்துடும். அப்போ பலவீனமாக இருப்பாங்க. உடம்புல எல்லா வியாதிகள் வருவதற்கு திறவுகோலாக இந்த தைராய்டு சுரப்பிகள் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த தைராய்டு சுரப்பிகளுடைய பாதிப்புனால உடல் உஷ்ணம் இருக்கு இல்லையா, உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ணுறதே தைராய்டு சுரப்பிகள் தான். தைராய்டு சுரப்பிகள் சரியாக இயங்கினாதான் நம்ம உடம்புல உஷ்ணம் என்பது சரியாக மெயின்டைன் ஆகும். ஆனால் இந்த தைராய்டு சுரப்பியை எப்படி பலப்படுத்தணும், இந்த தைராய்டு சுரப்பியை எப்படி பாதுகாக்கணும், இந்த தைராய்டு சுரப்பியை எந்த அளவிற்கு பலமாக வைத்து கொண்டால் நமது உடம்புல ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய காய்கறிகள். கேரட் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, முட்டைக்கோஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, சவுச்சவ் இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது, முள்ளங்கி இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். இது எல்லாமே நமது தைராய்டு சுரப்பியை முழுமையாக சரி பண்ணும். மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய தண்ணீரில் அயோடின் சத்து இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். அது இயற்கை முறையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அயோடின். அந்த தண்ணீரை அதிகமாக நாம் பயன்படுத்தும் பொழுது தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்க ஆரம்பிக்கும். அதே போல் கொடியில் விளையக்கூடிய காய்கறிகள், கொடியில் என்ன விளையுது? பூசணிக்காய், அது வெண் பூசணிக்காய் இருக்கட்டும், இல்லை மஞ்சள் பூசணிக்காக இருக்கட்டும், அவரை, கொத்தவரங்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சொரைக்காய், இது எல்லாமே கொடியில் விளையக்கூடியது. கொடியில் விளையக்கூடிய அனைத்து காய்கறிகளுமே தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக நமக்கு நீக்கும். ஏன்னா தைராய்டு சுரப்பி நல்லா இருந்தால்தான் நமது உடம்பு ஆரோக்கியத்தை முழுமையாக பெறும். ஏன்னா ஆண்மையையும் பெண்மையையும் நிர்ணயம் செய்வதே இந்த thyroid gland தான். இந்த கழுத்து பகுதிகளில் ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும், அதுதான் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை நமக்கு நிர்ணயம் செய்யுது. இப்போ நாம் தைராய்டு சுரப்பியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பு தயார் பண்ண போகிறோம். 48 நாள் தொடர்ச்சியாக சாப்பிடணும். ஒரு நாள் கூட தவற விடாமல் சாப்பிடணும். மிக எளிமையான முறையில் தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பு தான். சீத்தாப்பழ மரத்தினுடைய இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். வேப்பம் கொழுந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். 2 பல்லு பூண்டு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா தட்டிக்கங்க. இல்லாட்டினா ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சமாக அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சாறு மாதிரி கிடைக்கும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு 1 லிட்டரு தண்ணி விடுங்க. விட்டதுக்கு பிறகு ஜீரகம் கொஞ்சம் போடுங்க, மிளகு கொஞ்சம் போடுங்க, மஞ்சள் கொஞ்சம் போடுங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுங்க, உப்பு போடுங்க. உப்பு பொறுத்த வரைக்கும் கல்லுப்பு தான் போடணும். கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வீட்டில் இரும்பு சட்டியில் போட்டு வறுக்கணும். வறுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆயிரும். அதற்கு பிறகு அந்த உப்பை தான் போடணும். நீங்கள் உப்பு அப்படின்னாவே இந்த முறையில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்ல கொதிக்க விடும் பொழுது அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணிக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். 1 லிட்ரு நீங்கள் ஊற்றின தண்ணி அரை லிட்ரு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அரை லிட்ரு ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சுட்டு காலையில், மதியம், மாலை வேளை, இரவு 4 வேளை. மீண்டும் சொல்கிறேன், காலையில், மதியம், சாயங்காலம், இரவு 4 வேளை வந்து அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சூப்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எந்த அளவில் இருக்குது, சூப்பு சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு மாறுது அப்படிங்கிறத நீங்கள் அறிவியல் பூர்வமாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எளிமையான சூப்பு. ஏன்னா கண்ட கண்ட மாத்திரை, கண்ட கண்ட மருந்துகளை சாப்பிட்டு பிரச்சனை அதிகமானுச்சே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. எளிமையாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது என்னென்னா, 48 நாள் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம், ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரே வாரத்துக்குள்ளே உங்களுடைய தைராய்டுடைய அளவு எந்த அளவுக்கு மாற்றம் வருது அப்படிங்கிறத நீங்கள் அறிவியலுக்கு உட்படுத்தி பாருங்கள். அந்த அளவிற்கு எளிமையான ஒரு சூப்பு தான் அது. ஆனால் பலன் கொடுக்கறதுல எதுக்கு நிகராக நான் வேறு எதையுமே பார்க்கல. அதே போல் எலுமிச்சம்பழம் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுக்கிறதே கிடையாது. எலுமிச்சம்பழம் அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஊறுகாயை தான் நம்ம யோசிக்கிறோம். ஊறுகாய் வேண்டாம், எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸை விட எலுமிச்சம்பழத்தினுடைய தோல் தான் வந்து தைராய்டு கிளாண்டை முழுமையாக சரி பண்ணும். ஊறுகாய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நார்த்தங்காய் ஊறுகாய் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா thyroid gland வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களோடு இருக்கான். அதனால தான் இந்த நிகழ்ச்சியினை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் தரும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.